It's not a game, it's a rage thing.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
நம்ம கடை பேருங்க?
நம்ம கடை பேர் வந்து Mahalakshmi enterprises L E D T V ஷோரூம்ங்க. நம்ம கடை வந்து திருப்பூர் Avinashi road பங்களா ஸ்டாப் ஏஞ்சல் ஹோட்டல் பக்கத்துல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நம்ம கடை இருக்குங்க.
ஓகேண்ணா. நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம்?
ஆனா நம்ம டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கிற டிவில எல்லாத்துலயும் நம்மள நாலு மாடல்ஸ் இருக்குங்க.
ஓகேண்ணா. நாலு மாடலுங்களா?
ஆமாங்க, நாலு மாடல்ஸ் இருக்கு. ஃபுல் ஹெச்டி இருக்கு, ஃபோர் கே இருக்கு, கூகுள் டிவி இருக்கு, வெப்ஓஎஸ் இருக்கு. இந்த நாலு மாடலும் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க கால் பண்ணலாம், இல்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணலாம், அவங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்லிடுவோம். அந்த நாலு டிவியோட பிரைஸும் சொல்லிடுவோம்.
ஓகே, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குங்களா?
ஆனா நம்மள சிஓடி கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
தமிழ்நாடுல எந்த மூலையில இருந்தாலும் அவங்க கால் பண்ணிட்டு வாட்ஸ்அப்ல அவங்க அட்ரஸ் டீட்டெயில் போட்டு விட்டாங்கன்னா அவங்க வீட்டுக்கு டிவி போயிடும். ஒரு ரூபா அட்வான்ஸ் வாங்க மாட்டோங்க. அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஃபிட் பண்ணி எல்லாமே டெமோ காட்டி பில் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க கேஷ் கொடுத்தா போதும். நம்ம அடுத்தது நம்ம அதர் ஸ்டேட்டும் பண்ணிட்டு இருக்கோம். அதர் ஸ்டேட் சவுத் ஃபுல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். கேரளா பண்ணிட்டு இருக்கோம், கர்நாடகா பண்ணிட்டு இருக்கோம், ஆந்திரா பண்ணிட்டு இருக்கோம், புதுச்சேரி, இந்த அஞ்சு ஸ்டேட்டுமே நான் வந்து சிஓடி பண்ணிட்டு இருக்கேன், கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிட்டு இருக்கேன். எல்லா இந்த அஞ்சு ஸ்டேட்லயும் அவங்க புக் பண்ணா அவங்க வீட்டுக்கு டிவி போனதுக்கு அப்புறம் அவங்க கேஷ் கொடுத்தா போதும்.
இந்த தடவை ஆஃபர் எதாவது இருக்குங்களா?
ஆனா இந்த கிறிஸ்மஸ்க்கும் நியூ இயர்க்கும் அதிரடி ஆஃபர் போட்டிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம், ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு என்ன ஆஃபர் போட்டிருக்கேன்னு புரியும்.
அண்ணா என்ன சைஸ்ல இருந்து இருக்குங்கண்ணா?
ஆனா நம்மள டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து பிப்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கு. யாருமே கொடுக்காத ஆஃபர் டுவெண்ட்டி ஃபோருக்கு யாருமே ஆஃபர் போடல. நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டிலே நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் டுவெண்ட்டி ஃபோருக்கு ஆஃபர் கொடுக்க போறேங்க.
என்ன ஆஃபருங்கண்ணா?
ஆனா இந்த டுவெண்ட்டி ஃபோர் டிவி எடுத்துட்டா அதுக்கு ஒரு ஸ்டெப்லைசர், வால்மவுண்ட் ஸ்டாண்ட், இது எல்லாமே சேர்த்து வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறேன்.
ஆ ஆறாயிரத்தி ஐநூறு தாங்களா?
வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஓகே, சூப்பரான ஆஃபர்ண்ணா அது.
ஆமாங்க, இது டிவி பாத்துக்கலாம், சிசி கேமரா பண்ணிக்கலாம், மானிட்டரா யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஆ
இதோட விலை வந்து ஆஃபரோட இந்த ஸ்டெப்லைசர் வால்மவுண்ட் ஸ்டாண்டோட வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆறாயிரத்தி ஐநூறு.
ஆமா, நான் அடுத்த மாடல் வந்து தேர்ட்டி டூங்க.
ஓகேண்ணா.
தேர்ட்டி டூ வந்து ஹெச் டூ ஹெச் ஃப்ரேம்லெஸ்ங்க, I P S panel, four K display. இது இது வந்து ஆண்ட்ராய்ட் டிவி, ஃபுல் எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்கும். இங்க பாருங்க, யூடியூப் இருக்கு, ஸ்கிரீன் காஸ்ட் இருக்கு, எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதோட விலை வந்து வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துட்டு இருக்கேன், ஆஃபரோட கொடுத்துட்டு இருக்கேன். ஸ்டெப்லைசர் வால்மெண்ட்ஸோட தமிழ்நாட்டுல யாருமே கொடுக்க முடியாது. ஸ்டெப்லைசர் வால்மெண்டோட வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான் கொடுத்துட்டு இருக்கேங்க. நான் இது நாற்பத்தி மூணு இன்ச்சஸ்ங்க. இது வந்து H two H frameless, I P S panel, four K display, smart Android T V. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்கு. பாருங்க, யூடியூப் ஸ்கிரீன் காஸ்ட் எல்லாமே இருக்கு. இதோட விலை வந்து வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபா ஆஃபரோட கொடுத்துருக்கேன். இந்த ஸ்டெப்லைசர் வால்மெண்ட்ஸோட உங்களுக்கு வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறு தமிழ்நாட்டுல யாருமே கொடுக்காத விலைக்கு ஆஃபரோட கொடுத்துட்டு இருக்கேன், வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு. இது வந்து பிப்டிங்க.
இது வந்து H two H frameless I P S panel four K display. இதுலயே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. YouTube, Netflix, Hotstar, Prime Video எல்லாமே இருக்கும். இதோட விலை வந்து வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன். ஆஃபரோட ஸ்டெப்லைசர் வால்மவுண்ட் ஸ்டாண்டோட வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த கிறிஸ்துமஸ்க்கும் இந்த நியூ இயருக்கும் சேர்த்தி.
ஓகே, நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இருக்குங்க.
கேஷ் ஆன் டெலிவரி, சிஓடி எல்லாமே இருக்கு உங்களுக்கு.
ஓகேண்ணா, பொருள் வீட்டுக்கு போ வந்ததுக்கப்புறம் நீங்கள் பணம் கொடுத்தா போதும்.
நீங்க தமிழ்நாட்டுல எந்த மூணு நாளும் இருக்கட்டுங்க, அவங்க கால் பண்ணிட்டு எனக்கு வாட்ஸ்அப்ல அவங்க அட்ரஸ் டீடைல்ஸ் அனுப்பிச்சு விட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த மூலியமாலும் கேஷ் ஆன் டெலிவரி ஆயிரும்.
ஆ ஆ
அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அட்வான்ஸ் அட்வான்ஸ் எதுவுமே வாங்க மாட்டோம்.
ஆ
வெறும் ஃபோன் பண்ணி புக் பண்ணிட்டாங்கன்னா போதும், அட்வான்ஸ் எதுவுமே இல்லை. அவங்க வீட்டுக்கு போய் செக் பண்ணி பில் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க கேஷ் கொடுத்தா போதும்.
ஓகே ஓகே, வீட்டில் போய் எல்லாம் ரெடி பண்ணி வீடியோ டிவி ஓடுற வரைக்கும் நீங்கள் பார்த்துக்குவீங்க.
ஆமா, எல்லாம் நாங்க எங்க பொறுப்பு. ஆனா இது அடுத்தது வந்து இது வந்து ஃபிஃப்டி ஃபைவ். இதுவும் வந்து H two frameless I P S panel four K டிஸ்பிளேங்க. இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஆப்ஷன் இருக்கு. YouTube, Netflix, Hotstar, Prime Video எல்லாமே இருக்கு. இதோட விலை வெறும் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கேன். வித் ஆஃபரோட ஸ்டெப்லைசர் வாங்கணும்னா வெறும் இருபத்தாறாயிரம் ரூபாய் கொடுங்க. தமிழ்நாட்டுல யாருமே கொடுக்காத விலைக்கு கொடுத்துருக்கேன். வெறும் இருபத்தாறாயிரம் ரூபாய்.